அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே, நான் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம இந்த வீடியோ போட்டிருக்கோம். அது பூராமே நெகட்டிவ் பலனாக இருக்கும். இந்த இணைவில் பாசிட்டிவ் பலனும் இருக்குது, அதுவும் இப்போது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே நம்மளுடைய வீடியோவில் வந்து செவ்வாய் சனியை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அது நல்ல வியூஸ் போயிட்டுருக்கு. ஓகே, அந்த அமைப்பில் செவ்வாய் சனி இணைவு வந்து என்ன பண்ணும் அப்படிங்கிறத அங்கே கொடுத்துருக்கோம். அதில் ஒரு எண்பது சதவீதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பலன் தான் இருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் சனி இணைவில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். செவ்வாய் சனி, செவ்வாய் கோவக்காரரு, போர் கிரகம், வாக்குவாதம் செய்யக்கூடிய கிரகம், அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய கிரகம். ஆனால் அதற்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவர் நம்ம சனி பகவான். எதுலேயுமே நிதானம் தேவை. நிதானமாக இருப்பார், பொறுமையாக இருப்பார், சரிங்களா? மெல்ல நகர்ந்து போனாலும் அவருடைய செய்கையெல்லாம் வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த செவ்வாயும் சனியும், வேகத்துக்கு அதிபதியான செவ்வாயும் நிதான, அதாவது மெதுவாக நகரக்கூடிய கிரகமான சனி பகவானும் இணையும் போது என்னென்ன சார் நன்மை இருக்கும்? இதில் எனக்கு தெரிஞ்ச நன்மையே இல்லைன்னு தான் சார் நிறைய ஜோசியர் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன சார் நன்மைன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது என்னுடைய காதுக்கு விழுவது பார்க்கலாம். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இரத்தக்காரகன், இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் பூரா செவ்வாய், சரிங்களா? அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவரே வாகனக்காரகனாகவும் வருவார். அப்போது சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலையாட்களை குறிக்கக்கூடியவர். அவர் அதிகாரம், இவர் வேலை, அவர் வேகம், இவர் பொறுமை. அவர் அவர் வந்து அவசர கொடுக்கத்தனம், இவர் நிதானத்தனம். இப்படி ரெண்டு பேருமே வேற வேற டைரக்ஷன்ல இருக்கிறது ஒரு இடத்துல வந்து சேர்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல நல்ல பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பொதுவாக செவ்வாய் சனி இணைவு இருந்த இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் முப்பது வயசுக்கு முன்னாடி திருமணம் ஆகாது. ஒருவேளை திருமணம் ஆச்சுன்னா அதுக்கு வேற ஏதாவது பலன்கள் இருக்கும். அப்போ செவ்வாய் சனி இணைவு இருக்கிறவங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே தான் திருமணம் ஆகும். இந்த முப்பது வயசுக்கு மேலே திருமணம் ஆகுது பார்த்தீங்களா, அது நல்ல வாழ்க்கையாக இருக்குது. இருக்கும்னு நான் சொல்லலை, இருக்கு, நல்ல வாழ்க்கையாக இருக்குது. செவ்வாய் சனி இணைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதல் திருமணத்தை சொல்லும். செவ்வாய் சனி இணைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சார் காதல் திருமணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது இவங்க ஒன்றாம் இடத்துலையோ ஐந்தாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ எந்த இடத்துல இந்த இணைவு இருந்தாலும் அதற்கான அந்த அந்த அமைப்பை கொடுத்துருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி வந்து வெளியூர் கிரகம், வெளி மாநிலம், வெளியூர் இந்த மாதிரி பகுதியில் இருக்கும். அந்நிய பாஷைகளை பேசக்கூடிய கிரகம். சனி செவ்வாய் சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் நாற்பது வயசுக்கு மேலே வீடு கட்டுனா அவங்களுக்கு அந்த வீட்டால் நல்ல பயன் இருக்கும். அதே மாதிரி அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் இவங்களால ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர முடியாது. அதுக்கு நானே ஒரு உதாரணம். என்னுடைய ஜாதகத்துலேயும் செவ்வாய் சனி வந்து சேர்ந்துருக்கு. என்னுடைய கிளைண்ட்டுங்க நிறைய ஜாதகத்துலேயும் செவ்வாய் சனி சேர்ந்துருக்கு. எங்களுக்கெல்லாமே அப்பா இறந்ததுக்கு பிறகு தான் லைஃப்பில் ஒரு ஸ்கோப்பே கிடச்சிச்சு. இது எங்கள் அப்பா இருக்கும்போதே சொல்லுவார், நான் இறந்ததுக்கு பிறகு தான்டா உனக்கு நல்ல ஜோசியத்தில் ஒரு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்கும். எங்கள் அப்பா இறந்து ஒரு நாலு வருஷம் ஆச்சுங்க சார். அந்த நாலு வருஷத்துல தான் சார் நான் ஜோசியத்தில் ஒரு நல்ல ஒரு பீக்குக்கு வந்திருக்கேன். சரி, இந்த செவ்வாய் சனி வந்து பார்த்தீங்கன்னா சனி பழையது, செவ்வாய் வந்து கட்டிடம். அப்போ பழைய கட்டிடம் வாங்கி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதோ, பழைய கட்டிடத்தை இடிச்சுட்டு அதில் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதோ, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதில் ஆதாயம் தரும் அப்படின்னு சொல்லலாம். ச அந்த சனி செவ்வாய் இணையை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி இதுலேயும் சொல்லிடுறேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்தால் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவர் வந்து ம மண்ணுக்கு அதிபதியான கிரகம் செவ்வாய், இவர் வந்து தாமதிக்கக்கூடிய கிரகம். அப்போ இந்த செவ்வாய் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயமும் தாமதிச்சு இவங்களுக்கு நடக்கும், அது நன்மையாக நடக்கும்னு அர்த்தம். சரிங்களா? இவங்க உறவுகளில் பார்த்தீங்கன்னா சில பேர் லவ் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. கட்டின வீட்டை வாங்கி இவங்க இடிச்சுட்டு அங்கே கட்டியிருப்பாங்க. ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா ஃப்ளாட்டு போட்ட இடத்துல இவங்க இடம் வாங்கி வீடு கட்டி கட்டினா இவங்களுக்கு லா நல்லா நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி செவ்வாய் சனி இணையம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மனைவியாலும் ஒரு சில ஆதாயங்களை அடையிறதும் நம்ம வந்து கண்கூடாக பார்த்துட்டு கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். சரி சார், இன்னும் வேற என்ன சார் செவ்வாய் சனியோட இணைவுக்கு வேற என்ன சார் பலன் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வீடு கட்டுறது ரொம்ப நல்லது. அதுக்கு முன்னாடி இவங்க வீடு கட்டக்கூடாது. அப்படியே இவங்க வீடு கட்டி புது வீட்டில் இருந்தாலும் இவங்க பழைய வீட்டில் இருந்து கொண்டு அதை அதாவது பழைய வீட்டை வாடகை விட்டுட்டு இவங்க புது வீட்டில் வேற ஒரு வாடகை வீட்டில் குடியிருந்துட்டு அந்த புது வீட்டிலேருந்து வர வாடகை எடுத்து வாடகை காசை வாங்கி அந்த இவங்க வாடகைக்கு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். பழைய லேண்டெல்லாம் வாங்கி, இந்த கருமண் பூமி செம்மண் பூமி இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பழைய லேண்டெல்லாம் வாங்கி இவங்க அதை வந்து அச்சு திருத்தி அதை வந்து சேல்ஸ் பண்ணாங்கன்னா நல்ல பிஸ்னஸ், பணம் கொட்டும். அதன் பிறகு இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு வந்துடலாம். நல்லா பார்த்துங்க, சோலார் மூலியம் எடுக்கக்கூடிய மின்சாரம். ஏன்னா செவ்வாய்னா மின்சாரத்துக்கும் சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே மின்சாரம் தான். இந்த இடத்துல செவ்வாயை வந்து மின்சாரத்துக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த கருமண் பூமியில, ஏன்னா கருமண் பூமி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்துடுவார், கரிசல் மண் கருமண் பூமி. இந்த பகுதியில் வந்து நீங்கள் சோலார் அமைச்சிங்கன்னா அதன் மூலியம் உங்களுக்கு ஒரு நிதானமான பொறுமையான ஒரு இன்கம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, பொதுவாகவே சனி பகவானும் செவ்வாய் பகவானும் இணையும் போது பார்த்தீங்கன்னா அது சுபர் வீட்டில் இருந்தால் யோகம் தான் சார். சுபர் வீடுங்கிறது என்ன சார்? ரிஷபம், துலாம், தனுசு, மீனம், அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுனம், கன்னி. பட் இந்த மிதுனம் கன்னி ஏன் கடைசியில் சொல்கிறேன்னா, இந்த மிதுனம் கன்னி ரெண்டுலையுமே பார்த்தீங்கன்னா சனி நட்பாயிருவார், செவ்வாய் பகையாயிருவார். அதனால அதை கடைசி இடத்துல வந்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனியுடைய அமைப்பு எடுத்தெடுப்புக்கே உங்களுடைய வாழ்க்கையில நாற்பது வயசு வரைக்குமே உங்களை கஷ்டப்படுத்தி தான் தீரும். கஷ்டத்துடைய உச்சகட்டத்துக்கே கொண்டு போயிடும். ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே இந்த செவ்வாய் சனி ஆதிக்கத்தில் இருக்கிறவங்களாம் பாருங்க சார், நல்ல ராஜா மாதிரி தான் சார் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. வழக்கமாக வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அவங்க அதெல்லாம் அடித்து தூள் கிளப்பிட்டு வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு வந்தே தீர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை நிறைய ஜாதகத்தில் இருக்கு, செவ்வாய் சனி இணைவு அப்படின்னு. ஆனால் இந்த இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் சனி மட்டும் இருந் இருக்கிற அந்த பூர்வீக சொத்து வந்து அவங்க எவ்வளோ நெருக்கமாக இருக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் அதுக்கு தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ட்டு. சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பேரில் எந்த சொத்தும் வச்சுக்க கூடாது. அப்படி செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கிறவங்க இவங்களுடைய சொத்தெல்லாம் இவங்க மனைவி பேர்லேயோ அல்லது இவங்களுடைய குழந்தைங்கள் பேர்லேயோ அந்த மாதிரி தான் எழுதி வைக்கணும். இவங்க பேரில் எந்த சொத்தும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இவங்க பேரில் சொத்து இல்லாமல் மனைவி பேரில் சொத்து இருந்தால் யோகம் தானே சார். அதனால் எந்த ஒரு கிரக சேர்க்கைக்கும் நல்ல பலனும் இருக்கும், தீய பலனும் இருக்கும் அப்படின்னு. ஆனால் பொதுவாக எல்லாருமே வந்து தீய பலன்களை அதிகம் சொல்கிறோம். பட் இதுக்குள்ளார நல்ல பலன்களும் நிறைய இருக்குது. அது ஏன் சார் அப்படின்னு. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம், இந்த செவ்வாய் சனி இணைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வேலையுமே செய்யுது. ஒரு ஒரு மாசமாவது தாய் தந்தையரை பிரிந்து வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை கொடுத்துருது. இந்த இணைவு சூரியன் சனிக்குமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். சூரியன் சனி இணைவு இருக்கிறவங்க மேக்சிமம் அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்து போகாது. இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சே தான் இருப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அப்பாங்கிற வீடு வந்து சிம்மம், அம்மாங்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா கடகம். இந்த ரெண்டு வீட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து வீடு புதனுடைய வீடாக வரும், அதுக்கடுத்த வீடு வந்து சுக்கிரனுடைய வீடாக வரும், அதுக்கடுத்த வீடு செவ்வாயோடைய வீடாக வரும், அதுக்கடுத்த வீடு வந்து குருவின் வீட வீடுகளாக வரும். கடைசியில ரொம்ப தூரத்துல இருக்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய வீடாக இருக்கும். அப்போ சூரியன் சனி சேர்க்கை, சந்திரன் சனி சேர்க்கை, இந்த மாதிரி சனி வந்து இவங்களோட சேரும் சேரும்போது தாய் தந்தையரை பிரிந்து ஒரு ஊரை விட்டு அவுட்டர்ல இவங்க இடம் வாங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது நல்ல ஒரு லாபத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது. அனுபவ ரீதியாக பார்த்துருக்கோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து பொதுவாக. ஆனால் சார் இதில் ஒரு நான் மீண்டும் அந்த அந்த பதிவை வந்து இங்கே நினைவுபடுத்துகிறேன். செவ்வாய் சனி இணைவோ, சூரியன் சனி இணைவோ, சந்திரன் சனி இணைவோ நாற்பது வயசு வரைக்கும் கண்டிப்பாக உங்களை போட்டு பாடாப்படுத்தி எடுத்துரும். அதுக்கு மேலே தான் உங்களுக்கு அந்த முன்னேற்றத்தை, மிகப்பெரிய ஆதாயத்தை தரும். இது எத்தனை பரம்பரையானாலும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த செவ்வாய் சனியால் உருவாகக்கூடிய நம்ம சொத்து, அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய சொத்து அது நம்மளை விட்டு வெளியே போகாது, நம்மகிட்டயே திருப்பி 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 வரும் சார்.
சரிங்களா? அப்போது இந்த செவ்வாய் சனி இணைவை எங்கேயாச்சும் இருந்து குரு பார்த்துட்டாருன்னா சொல்லவே வேணாம். நாற்பது வயசுக்கு மேலே மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கறதுக்கு இந்த செவ்வாய் சனி வந்து காத்து கொண்டே இருக்குது அப்படின்னு. இணையும் தூரத்தை பொறுத்து யோகம் அமையும் சார். புரியுதுங்களா? அப்போது இனிமேல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி இணைவு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஆனால் இவங்க இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சிருக்கிறது திருமணம் தாமதமாகும், நாற்பது வயசுக்கு மேலே சொத்து கிடைக்கும், அப்பா அம்மாவை பிரிஞ்சு வாழக்கூடிய தன்மையை வந்து இருக்கும். அதே மாதிரி தாம் பேரில் சொத்து வச்சுக்க கூடாது. பழைய பொருள் பழைய வீட்டை வாங்கி இடித்து புதுசாக எல்லாமே இவங்க கட்டும்போது உங்களுக்கு நன்மையை தரும். ஊரை விட்டு அவுட்டரில் இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி இந்த செவ்வாய் சனியுடைய நல்ல பலன்களுடைய வீடியோ இதுதான். நம்ம நம்ம சேனலில் பேசுகிறது முதல் முறை. இதை கண்டு கழிங்க, ரசிங்க. வழக்கம் போல் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிக்கு நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், மிக விரைவில் வந்து நம்மளுடைய சேனலில் யூடியூப்பில் வந்து லைவ் பண்ண போகிறோம். அந்த லைவுக்கான ஒரு சில விஷயம், டெக்னிக்கல் விஷயம்லாம் நம்ம வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறோம். அதை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு இந்த லைவில், அதாவது வாரத்துக்கு ஒரு நாள் லைவ் வச்சு இந்த லைவில் ஒரு கொஸ்டின் நீங்கள் ஜாதகத்தை நம்மக்கிட்ட கேட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு லைவ் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். இதற்கும் நீங்கள் ஆதரவு தருவீங்கள் நன் தருவீர்கள் நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.